நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதில் தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டைதாரர்கள் அரசு சார்பில் இலவசமாக மளிகை விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி இன்று காலை பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை விநியோகம் திட்டம் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. ரேஷன் அட்டையில் பெயர் சேர்த்தல் மற்றும் நீக்கம், முகவரி மாற்றம் உள்ளிட்ட சேவைகளை மேற்கொள்ளப்படும். மேலும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகாரம் சான்று வழங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குறைதீர்ப்பு முகாம் வந்துட்டு மாதம் மாதம் நடக்க போகுது. அதில் இன்று ஜூலை பதிமூன்றாம் தேதி நடைபெற்றிருக்கும். பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெறும். மூத்த குடிமக்களுக்கு முன்னுரிமை சான்றிதழ், அதாவது வீட்டிற்கே விநியோகம் செய்யக்கூடிய ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யக்கூடிய அங்கீகாரமும் கொடுக்கப்பட போகிறது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.